Hello நண்பர்களே, நான் தான் உங்கள் சரத். நம்ம வந்து இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, அப்கமிங் ஸ்டாக்ஸ் என்னென்ன அவைலபிளாக இருக்குது, அப்புறம் நம்ம டிஸ்பிளே டேங்க்கில் என்னென்ன வச்சுருக்கோம், அப்புறம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீக் இந்த புயல்னால் நம்ம ஃப்ளட் வந்தனால எந்த டிரான்ஸ்போர்ட்டும் வந்து ஹோல்ட் ஆகிருக்கு, அந்த டிரான்ஸ்போர்ட்டுக்கு என்னென்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட தாய் சில்க்ஸ் வந்து ஃப்ரைஸ் அவைலபிளாக இருக்குது. அதை வந்து நம்ம கடைசியாக காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்ஃபாஸ் வந்து ஃப்ரைஸும் அவைலபிளாக இருக்குது. நம்ம ஹோல்சேல்லையும் பண்ணிகிட்ருக்கோம், ரீட்டெயிலையும் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ரிசல்டட் பீஸும் இருக்குது. நம்ம ரேண்டமாக செலக்ட் பண்ணி கொடுக்குற பீசஸும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா எல்லாமே கரெக்டாக ப்ராப்பராக நீங்கள் க்ரூம் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரிசல்ட்ஸ் வரும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க கம்ஃபாஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு மூணு பீஸ் வந்து புக் ஆகிருச்சு. இவன் பார்த்தீங்கன்னா இன்னும் புக் ஆகலை. பார்த்தீங்கன்னா ஃபுல் பேட்டர்னில் ரெட் கலரோட ப்ளஸ் பேர்ல்ஸோட ஹம்ப் வந்து பாப்பப்பாயே இருக்குது இந்த ஃப்ரை. இது நல்லா குவாலிட்டியாக வரும். நம்மக்கிட்ட பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு இந்த பீஸ் வந்து நல்ல குவாலிட்டியாக வரும். ஏன்னா நம்ம வந்து டேங்க்கில் எந்த ஸ்டிக்கரும் ப்ளஸ் வந்து உங்களுக்கு எந்த எக்ஸ்ட்ரா கலரேஷனுக்காக நம்ம எதுவும் பண்ணுறது இல்லை. நார்மலாக எப்படி வாட்டர் போட்டு அதுக்கு ஃபீட் பண்ணிகிட்டு இருக்கோமோ அதுக்கேற்ற மாதிரி தான் வந்துட்டுருக்கு. நம்மக்கிட்ட இருக்க ஃப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து அவங்க பேரண்ட் மாதிரியே தான் வந்துட்டுருக்கும். உங்களுக்கு எந் ஒரு ஃபிஷ்ஷு வாங்குறீங்க அப்படின்னா அது பேரண்ட் எப்படி இருக்கும் அதுக்கேற்ற மாதிரி தான் கண்டிப்பாக உங்களுக்கு ரிசல்ட் வரும். ஒரு சிலர் வந்து சொல்லி விற்பாங்க, ஆனால் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் ஃபிஷ்ஷு என்ன குவாலிட்டியில் இருக்கோ அந்த குவாலிட்டி இன்னும் போக போக இம்ப்ரூவ் ஆகும் தவிர வேறு எதுவும் கம்மியாகாது. நம்மக்கிட்ட இருக்க எந்த ஃப்ரைஸுக்கும் சரி, எந்த ஃப்ளோரானுக்கும் சரி, நம்மக்கிட்ட இருக்க கலரேஷனுக்கு இன்னும் இம்ப்ரூவ் ஆகுமே டார்க் ஆகுமே தவிர இன்னும் கம்மி ஆகாது. இப்போ இந்த ஃப்ரைலாம் பாருங்கள், டியூல் டோன் வரும், கன்ஃபார்ம் கன்ஃபார்மாக வரும். ஹெட் பாப் நல்லா இருக்குது. இப்போ இந்த ஃப்ரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருத்தணி போக போகுது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட விஐபி கேஎம்எல்ஸ் அவைலபிள் இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம கையில் பிடிச்சி காட்டிகிட்டு இருக்கேன். இது பார்த்தீங்கன்னா நல்லா மான்ஸ்டர் காக்கு, நல்லா ஃபுல் பேல்ஸோட செம குவாலிட்டியில் இருக்குது. இது நம்ம விஐபி Kml. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ரிசல்ட் நல்லாயிருக்கும். அதுக்கடுத்து இன்னும் ரெண்டு மூணு கேஎம்எல்ஸ் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஹெட்டும் ஹெட்டு ஃபுல்லாமே உங்களுக்கு நல்லா வந்து பேல்ஸோடு இருக்குது. அடுத்து பார்க்குறது விஐபி Kml தான். ஆனால் இது பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஹெட்டில் மட்டும் பேல்ஸ் வரணும். ப்ளஸ் வந்து இன்னும் நீங்கள் க்ரூம் பண்ண க்ரூம் பண்ண உங்களுக்கு ரிசல்ட் நல்லாயிருக்கும். ஆனால் ஹெட்டை பாருங்கள், இந்த சைஸுக்கு ஹெட்டு நல்லா பாப்பா பாய் செம சைஸில் இருக்குது. நீங்கள் நல்லா க்ரூம் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா மான்ஸ்டர் காக்காவே இருக்கும். அப்புறம் வந்து மூணாவது பீஸ் பார்த்தீங்கன்னா இவனும் Kml தான். ஆனால் கொஞ்சம் ரெட்டிஷ் அதிகமாக இருக்குது. ஹெட்டும் நல்லா பாப்பா ஆயிடுச்சு, பேர்ல்ஸும் நல்லா தெரியுது. வேணுங்கிறவங்க வேணுங்கிறவங்க என் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, மறக்காமல் கான்டாக்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்து நம்ம வந்து நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி புக் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த ஃபிஷ்ஷு வந்து திரும்பி வந்து பேமெண்ட் கொடுக்க மாட்டேன். ஏன்னா அந்த ஃபிஷ்ஷு ம மற்றவங்க கேட்கும்போது வந்து நம்ம வந்து சோல்டுன்னு சொல்லிடுவோம். அதனால் வந்து நம்ம திருப்பி கொடுக்கறது கிடையாது. ஓகேங்களா. அப்புறம் வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தாய் சில்க்ஸ் ஃப்ரைஸ் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா தாய் சில்க்ஸ் ஃப்ரைஸ் வந்து நம்ம ஸ்டார்டிங்லேயே ஒரு தாய் சில்க் பார்த்துருப்போம். அந்த இது நம்ம டிஸ்பிளே பீஸு, அதோட அடுத்த ஜென்ரேஷன் தான் இது. அந்த பே சேம் பேரண்ட்லேருந்து எடுத்தப்பட்டது தான் இந்த தாய் சில்க் ஃப்ரை. அடுத்த பேட்சோட இதுதான் ஃப்ரை தான். இது பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட நல்லா இருக்குது. நீங்கள் எடுத்து நல்லா க்ரூம் பண்ணிங்கன்னா சேம் குவாலிட்டி உங்களுக்கு கண்டிப்பாக வரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது ரீட்டெயில்லையும் பண்ணுறோம், ஹோல்சேல்லையும் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். வே எத்தனை வேணாலும் கான்டாக்ட் பண்ணுங்க, எத்தனை வேணாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். என் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அப்புறம் நீங்களும் ஒரு பெட் ஷாப் வச்சுருக்கீங்க, இல்லை பெட்ஸு வந்து சேல்ஸ் பண்ண முடியல, நீங்கள் சேல்ஸ் பண்ணி கொடுங்கன்னா நாங்கள் கண்டிப்பாக சேல்ஸ் பண்ணி கொடுப்போம். நம்ம ஏற்கனவே பார்த்தோம்ல விஐபி Kml, அது வந்து டேங்க்கில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அவங்களோட ஹெட்டும் அதோட பேர்ல்ஸோட கலரேஷன் எல்லாமே எப்படி இருக்குன்னு பாருங்கள். பார்த்தீங்கன்னா செம அக்ரா அட்ராக்டிவாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ஒரு டிஸ்பிளே டேங்க் வச்சுருக்கீங்க, இல்லை ஒரு ஷாப் வச்சுருக்கீங்க, இல்லை ஒரு மெடிக்கல் அந்த மாதிரி வச்சுருக்கீங்க அப்படின்னாலும், ஹாஸ்பிட்டல் வச்சுருக்கீங்க அப்படின்னாலும் அங்கே வந்து இதே மாதிரி கேஎம்எல்ஸு இல்லை வந்து நல்லா குவாலிட்டியான ஃபிஷ்ஷு போட்டிங்கன்னா வர உங்களுக்கு கொஞ்சம் மன திருப்தியாக இருக்கும், பார்க்க மன ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்க. ஃபிஷ்ஷுங்கிறது பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரெஸ் ரிலீஃபர் தான். நீங்கள் எந்த பெட்ஸு எடுத்துக்கிட்டாலும் ஒரு ஸ்ட்ரெஸ் ரிலீஃபர் தான். அவங்கள பார்க்கும்போது உங்களுக்கு என்ன ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் கண்டிப்பாக ரிலீஃப் ஆயிரும். அதுக்காக தான் இது பண்ணுறோம். ஃபிஷ்ஷு பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வந்து மெயின்டெனன்ஸ் கொஞ்சம் கம்மி மித்த பெட்ஸை கம்பேர் பண்ணும்போது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye bye.